ஊர்ல ஒரு பெரிய பிஸ்கட் ஃபேக்டரி இருந்ததாம். அப்ப அந்த பிஸ்கட் ஃபேக்டரியில நிறைய பிஸ்கட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்களாம். அப்படி ஒரு நாள் பிஸ்கட் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது அதை ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பாக்ஸில் அடைச்சி அது எல்லாமே சேலுக்கு போயிட்டு இருந்ததா, விற்பனைக்கு போயிட்டு இருந்ததா. அப்போ ஒரு கடையில் பிஸ்கட் எல்லாம் அடுக்கி வச்சிருந்தாங்களாம். அப்போ அதுல ஒரு பிஸ்கட்டோட சவுண்டு மட்டும் ஊ, ஊன்னு சொல்லி கேட்டுச்சாம். மற்ற எல்லா பிஸ்கட்டும் ஏய் என்னைய எடுங்க அண்ணே, என்னைய எடுங்கண்ணே, அண்ணே என்னைய எடுங்கண்ணே, அண்ணே என்னைய எடுங்க, அண்ணே என்னைய எடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனா ஒரு பிஸ்கட் மட்டும் ஊன்னு அழுதுகிட்டே இருந்ததாம். அப்போ வர்றவங்க எல்லாரும் அந்த அழகான பிஸ்கட்டுகளெல்லாம் பார்த்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அந்த அழுமுஞ்சி பிஸ்கட்டை மட்டும் யாருமே வாங்கலையாம். அது அழுதுகிட்டே இருந்துச்சாம். அன்னைக்கு ஃபுல்லா அது விற்பனை ஆகலையாம். மறுநாளும் என்னை யாருமே எடுக்கல அப்படின்னு அழுதுகிட்டே இருந்ததாம். இப்படியே நாலஞ்சு நாள் போயும் அதை யாருமே வாங்கலையாம். அதுக்கப்புறம் அதுவே கண்ணாடியில போய் பார்த்துச்சான். அழுது அழுது அது மூஞ்சி, இனிமே நான் இப்படி ரொம்ப கேவலமா இருக்கேன், அதனாலதான் என்னை எல்லாரும் வாங்காம விட்டுட்டாங்க போல அப்படின்னு சொல்லி அது மனசை அதுவே தேத்திக்கிட்டு அதுவே சூசைட் பண்ணி குப்பை தொட்டியில போய் விழுந்து செத்து போச்சா. எப்பயுமே நம்ம சந்தோஷமா இருந்தாதான் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம அழுதுகிட்டே இருந்தாலும் நம்மளை யாருக்குமே பிடிக்காது.